ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், டீமோடைய ரிஸ்கி சீன் மேக்கிங் அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு அந்த சீனை வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வீடியோ எனக்கு 2 வீக்ஸ் பேக்கே கிடச்சிச்சு. நான் தான் வந்து அப்டேட் பண்ணல. 2 வீக் இல்லை, ஒரு 1 வீக் பேக்கே கிடச்சிச்சு. ஸோ என்னால் தான் அப்டேட் பண்ண முடியல. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியோடைய நூன் டைம் நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர Ponni serial. So first of all, இந்த சீரியலில் HEROINE வந்து ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தாங்க இல்லையா, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு லெக் இன்ஜுரி வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ அவங்கள வந்து கம்பல்சரி ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு போல். ஸோ அதனால தான் அவங்களால வந்து சீரியலில் கண்டினியூ பண்ண முடியல ஃபியூ டேஸ்க்கு. பட் இருந்தாலும் அதையுமே டீம் அழகாக மேனேஜ் பண்ணி வேறு மாதிரி மூவ் பண்ணாங்க. அவங்க அப்பா கேரக்டரை ஒன் செகண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி சீரியலை மூவ் பண்ணாங்க. இப்போ ஹீரோயினோடைய என்ட்ரி வந்தாச்சு. அவங்க காலில் அடிபட்டது, அந்த எக்ஸ்ரே எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி ஹார்ட் ஒர்க், டிட்டர்மினேஷன், சாக்ரிஃபைஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேப்ஷனோட அந்த பெரிய வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிஜமாவே உங்களோட டெடிகேஷனுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் வைஷு. ரீசெண்டாக ஒரு ஃபயர் சீன் வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அவ்வளோ எஃபர்ட்ஸ் வந்து டீம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வைஷு அது பொண்ணு இருப்பாங்க. அது வந்து சக்தி போய் காப்பாற்றிட்டு வர மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு சீன்ஸ் எல்லாம் மேக் பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஹேண்டில் பண்ணணும். அந்த விஷயத்த அவ்வளோ சூப்பராக அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. Once again whole team of பொன்னிக்கு நம்ம சார்பாக ஒரு ஸ்பெஷல் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். Because இந்த ஃபயர், இந்த மாதிரி ஃபயர் அப்படின்னாலே ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான் இல்லையா? அதுக்கே வந்து ஒரு ஸ்பெஷல் ஹேட்ஸ் ஆஃப் நம்ம ஹோல் டீம் ஆஃப் பொன்னிக்கு கொடுத்துக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.